ஆழ்கடலின் ரகசியங்கள், அறியப்படாத உயிரினங்களும் சுற்றுச்சூழல் அமைப்பும். இந்த ஆழமான பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். ஆழ்கடல் ஒரு மர்மமான உலகம். அதன் முக்கியத்துவம் மற்றும் வசீகரம் நம்மை எப்போதும் ஆச்சரியப்படுத்துகிறது. இந்த காணொளியில் ஆழ்கடலின் முக்கியத்துவம் மற்றும் அதன் வசீகரம் பற்றி பார்ப்போம். ஆழ்கடலின் சுற்றுச்சூழல் அமைப்பு தனித்துவமானது. இங்கு குறைந்த ஒளி, அதிக அழுத்தம் மற்றும் உயிரினங்களின் தகவமைப்பு ஆகியவை ஆச்சரியமானவை. ஆழ்கடலில் ஆங்லர் ஃபிஷ், ஆங்லர் ஃபிஷ் போன்ற ஒளிரும் மீன்கள் மற்றும் விசித்திரமான வடிவங்களைக் கொண்ட பல மீன் வகைகள் உள்ளன. ஆழ்கடல் ஆக்டோபஸ்கள் மற்றும் பிற தலைக்காலிகள் வியக்கத்தக்கவை. கண்ணாடி ஆக்டோபஸ், கிளாஸ் ஆக்டோபஸ் மற்றும் அவற்றின் சாமர்த்தியம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஆழ்கடலில் வாழும் ஆமை இனங்கள் மற்றும் அவற்றின் வாழ்வு முறை அவை எப்படி இந்த கடுமையான சூழலுக்கு ஏற்றவாறு வாழ்கின்றன என்பதை காட்டுகிறது. ஆழ்கடல் தாவரங்கள், குறிப்பாக ஹைட்ரோதெர்மல் வெண்ட்களுக்கு அருகில் உள்ள பாக்டீரியா பாய்கள் இந்த சூழலில் உயிர் வாழும் முக்கிய ஆதாரங்களாக உள்ளன. ஆழ்கடலின் பன்முகத்தன்மை மற்றும் முக்கியத்துவம், உணவுச் சங்கிலி மற்றும் மனித வாழ்விற்கு அதன் பங்களிப்பு ஆகியவை ஆழமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆழ்கடலை பாதுகாப்பதன் அவசியம் மிக முக்கியம். மாசடைதல் மற்றும் மீன்பிடித்தல் அச்சுறுத்தல்களிலிருந்து ஆழ்கடலை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். ஆழ்கடலின் தொடர்ச்சியான மர்மங்களும் மற்றும் கேசிஃப் வாய்ப்புகளும் நம்மை எதிர்காலத்தில் மேலும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இட்டுச் செல்லும். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி.